மகாபெரியவாச்சரணம். கார்த்திகை புராணம். இந்த கார்த்திகை புராணத்தில் துளசியினுடைய மகிமையை பற்றி சொல்லி கொண்டாருந்த இல்லையா? அப்போ நமக்கு எல்லாமே தோன்றக்கூடிய ஒரு சந்தேகம் பாமைக்கும் தோன்றியது. என்ன அப்படின்னா, இந்த துளசியின் மகிமை அப்படிங்கிறது யாரால் உண்டு பண்ணப்பட்டது அப்படிங்கிறத எனக்கு விளக்கி சொல்ல வேண்டும் சொல்லும் பொழுது கண்ணபிரான் அப்படியே சொல்றாரு. அதாவது முன்னொரு காலத்தில் சஹ்யாத்ரி என்ற சகியமலையின் பாஸ்பு பாகத்தில் இருக்கும் கரவீரம் என்ற ஒரு பட்டணத்தில் தர்மதத்தன் அப்படிங்கிற ஒரு பெயர் கொண்ட பிராமணன் வசித்து வந்தான். அவன் எப்படி இருந்தான் அப்படின்னா, தர்மசீலன், மென்மையான மனது உடையவன். அது மட்டும் கிடையாது, விஷ்ணு பக்தி அதிகமாக கொண்டவன், வைஷ்ணவ விரதத்தை கை கொண்டு சதா விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்பவன். அடுத்தது மட்டும் வேற என்ன சொல்றாங்க அப்படின்னா, தீவிர அக்ஷர வித்யா உபாசகன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது சந்தியாவந்தனம், ஜப தபம், இந்த மாதிரி அனுஷ்டானங்கள் நிறைய இருக்கும் இல்லையா, இதை எதையுமே தவறாமல் செய்து வருபவன். அது மட்டும் கிடையாது, அதிதி வர்றாங்க அப்படின்னா அதிதி பூஜை செய்து வருபவனாக இருக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிராமணன் என்ன பண்றாரு, கார்த்திகை மாதத்தில் ஒரு நாள் பஞ்ச உஷத் காலத்திலிருந்து கங்கைக்கு சென்று நீராடி நித்திய கர்ம அனுஷ்டானங்களை முறையே முடித்து கொண்டு ஹரி பூஜை செய்யணும் இல்லையா, அது நிமித்தமாக பூஜா திரவியங்களை எடுத்துக்கொண்டு விஷ்ணு ஆலயத்திற்கு வேகமாக போய்கிட்டு இருக்கார். அப்படி போகும் பொழுது வழியில யாரை பார்க்கிறார் அப்படின்னா, ஒரு கிழிந்த சேலையை தரித்து கொண்டு பெரிய உதடுகளும் கோரை பற்களும் சிவந்த கண்களும் படைத்தவளாக முதுகு வளைந்து கூனியை போல் நடந்து வரும் ஒரு ராட்சச ஸ்திரீயை பார்க்கிறார். இவளை பார்த்தவன அவருக்கு என்ன தோணுச்சு அப்படிங்கிறத இங்க விஷயம். மனதில் அச்சமுற்று உடலெல்லாம் நடுங்கும் அவளை பார்த்து பரிதாபத்துடன், ஐயோ என்ன பாவ கர்மாக்களை செய்து அவள் இப்பேற்பட்ட பிறவியை எடுத்தாலோ தெய்வமே என்று பகவானை நினைத்து கொண்டு அவள் அருகில் போய் தனது கையிலுள்ள கமண்டல துளசி தீர்த்தத்தை எடுத்து அவள் மேல் தெளிக்க அந்த துளசி தீர்த்தமானது அவ்வரக்கையின் மேல் பட்ட மாத்திரத்தில் அந்த தீர்த்த மகிமையால் அவளது விகார வடிவம் நீங்கி அதி அற்புதமான தேஜஸோடு கூட மிக்க அழகு மிக்க வடிவம் பெற்றாள். பார்த்தீங்களா? அப்ப யார் ஒருவர் கஷ்டப்பட்டாலும் அவருக்காக நாம் ஒரு நிமிடம் ஒரு நொடியாவது அந்த பகவானிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இவர் எந்த ஜென்மத்தில் என்ன கர்மாவால் இப்படி கஷ்டப்படுகிறாரே, அவர் நல்வழியில் செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிடம் நம்ம பிரார்த்தனை செய்தால் அந்த பிரார்த்தனையை வைக்கக்கூடிய நீங்கள் எங்கே இருப்பீர்கள் என்றால் அந்த பகவானுக்கு மிக அருகில் இருப்பீர்கள். ஏன் அப்படின்னா, எப்பொழுதுமே நாம் நமக்காக மட்டுமே பிரார்த்தனை செய்து நம்மை சார்ந்தவர்களுக்காக மட்டுமே பிரார்த்தனை செய்கிறோம் இல்லையா? அது கிடையாது.
பார்க்கும் அனைவருக்கும் ஒரே போல மனதுடன் வாஞ்சையோடு அவர்களுடைய கஷ்டத்தை தீர்க்க வேண்டி அந்த பகவானிடம் பிரார்த்தனை செய்வது. இப்போ இவர் அந்த போல செஞ்சதுனால என்ன ஆச்சு அப்படின்னா, அப்படியே அவளுடைய விகார வடிவம் நீங்கிருச்சு இல்லையா? இப்ப அந்த மங்கை என்ன பண்றா அப்படின்னா, பிராமணரை சாஷ்டாங்கமாக நமக்கு ஒரு பிராமணர் உத்தமனரே, தேவதேவனுக்கு சமமானவரே, உங்களால நான் புனிதவதி ஆகிட்டேன் சுவாமி, உங்களால என் மீது சாபம் இருந்தது, அதுல இருந்து நான் விடுதலை அடைந்து விட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த பிராமணருக்கு ஒரே ஆச்சரியம், என்னம்மா நீ யார், உன்னை ஊர் என்ன, பேர் என்ன, உன்னோட பதி யாரு, எதனால உனக்கு இங்க கோர ரூபம் கிடைச்சது, உன்னை யார் சபிச்சார்னு அப்படி கேள்வி மேல கேள்வியா கேட்கிறார். அப்ப அந்த பொண்ணு சொன்னாங்களாம், என்னோட கதை ஒரு பெரிய தொடர்கதை, கேளுங்க சுவாமி அப்படின்னு சொல்றாராம். நான் பிறந்தது சௌராஷ்டிர தேசம், என் பெயர் கல்கி, என்னுடைய பர்த்தாவின் பெயர் பிக்ஷு. நான் சின்ன வயசுலேருந்து பெற்றோருக்கு அடங்கி நடக்காமல் முரட்டு குணம் படைத்தவளாக இருந்தேன். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு விவாக வயது வந்தது. என் பெற்றோர்கள் எனக்கு கல்யாணம் செய்து வைத்தனர். இப்போ கல்யாணமானதுக்கு அப்புறமாச்சும் என்னுடைய புருஷனுக்கு அடங்கி நடந்தேன் அப்படின்னா கிடையாது. என் கணவருடன் நான் ஒரு நாள் கூட அன்பை பேசியிருக்க மாட்டேன். அவர்கிட்ட எனக்கு ஏதாச்சும் சண்டை, வம்பு, வீண் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் கிடையாது, அண்டை வீடுகள்லையும் போய் ஏதாச்சும் அவங்களுக்குள்ள சண்டையை கொடுக்கறது, ஒத்துமையாக யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா அதை போய் நான் கெடுக்கிறது. இது போல் நான் நிறைய செஞ்சு வச்சேன். இதனால் எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, ஊரில் எனக்கு வந்து கலகக்காரி, கல்கி அப்படின்னு சொல்கிறது வந்து கலக்கி அப்படின்னு கலகக்காரின்னு பேர் வந்துச்சு. இதையெல்லாம் பார்த்த என்னோட கணவர் என்னை வந்து விலக்கி வச்சுட்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டாரு. அதனால் நான் என்ன பண்ணேன், அது பொறாம வந்து அவங்க ரெண்டு பேரையும் எப்படியாச்சும் பிரிக்கணும்னு நான் நினச்சேன். ஒரு நாள் அவருடைய இரண்டாவது மனைக்கு தாபசுரம் ஏற்பட்டு படுக்கையில் இருக்கும்படியான நிலைமை வந்துருச்சு. இதுதான் சமயம் எண்ணி என் பட்பாவுக்கு நான் அமுது வைக்கக்கூடிய சமயத்துல அவருக்கு முன்னாடியே தயாரா வச்சிருந்த விஷத்தை அந்த அன்னத்துல கலந்து பரிமாறி அவர் அதை சாப்பிட்ட சிறிது நேரத்துல ரத்தம் கக்கி வாந்தி எடுத்து மிகுந்த வேதனைப்பட்டு உயிர் துறந்தார். அதுக்கப்புறம் தான் என்னோட மனசு நிம்மதியா இருந்துச்சு. அப்படியே சில வருஷங்களும் போச்சு, எனக்கும் வயசாயிருச்சு, அந்திம காலம் வந்துருச்சு. அப்பதான் நான் வருத்தம் அடைந்தேன். இப்படி இருக்கும் பொழுது என்னுடைய ஆயுள் முடியும் சமயம் மகா பயங்கர ரூபத்துடன் யமதூதர்கள் வந்து என்னோட ஆவியை கொண்டு போய் யமபுரம் சேர்த்தாங்க. அங்கே யமதர்மன் கொலுவிட்டிருக்கக்கூடிய காட்சியை பார்த்து நான் செய்த கர்மங்களெல்லாம் மறந்து ரொம்ப ஆச்சரியம் அடைந்தவளா இருந்தேன். அந்த யமபுரியோட வைபவத்தை சொல்றேன் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது இவ்வளவு நீளம் இருக்கு, அவ்வளவு அகலம் இருக்கு, இங்க கோட்டை இருக்கு, அரண்மனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொன்ன உடனே இவர் என்ன கேட்கிறாரு, இப்படி யமதர்மராஜனை புகழ்ந்து நீ பேசிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அக்னியும் காலச்சக்கரமும் ஒரு புறம் இருக்க, உத்தராயணமும் தட்சிணாயனமும் மற்றொரு புறம் இருக்க, மிருத்யுதேவனுக்கு கீழ்படிந்து கால சோதனை பண்ணும் கிங்கிரர்கள் அப்படிலாம் இருக்காங்களே, இதெல்லாம் உன்னால சொல்ல முடியாதே. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு அங்கே என்ன தண்டனை கிடைத்தது அப்படின்னு கேட்கும் பொழுது இவள் சொல்கிறாள், அதாவது பாப்ப ஆத்மாக்களையும் புண்ணிய ஆத்மாக்களையும் அவர் முன்னாடி கொண்டு போய் நிறுத்துறாங்க. அவரவர்கள் செய்த பாப புண்ணியங்களை தீர விசாரித்து பாபம் செய்தவர்களை நரகத்திற்கும் புண்ணியம் செய்தவர்களை சொர்க்கத்திற்கும் அனுப்பி தன்னுடைய ஆணை சக்கரத்தை நீதியுடன் செலுத்தி வருகிறார். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு என்ன நேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்ப கிங்கரர்கள் வந்து என்ன பண்றாங்க, என்ன கூட்டிட்டு போய் அவங்க கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அப்ப கேட்கும் பொழுது இவள் என்ன செய்தாள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இவள் மகா பாதகி, கொண்ட கணவனையே இரண்டகம் செய்து விஷத்தை கொடுத்தவள். மேலும் ஒற்றுமையுள்ள எந்த குடும்பத்தையும் பார்த்து சகிக்காது கலகம் செய்து குடும்பத்தை கெடுத்தவள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நான் செஞ்ச துஷ்ட விஷயங்களை எல்லாமே சொல்கிறார்கள். ஏன் அப்படின்னா நான் என்ன நல்ல விஷயம் பண்ணியிருக்கேன்னு எனக்கே தெரியாதே, எதை பார்த்தாலும் நான் துஷ்டம்தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது அவங்க தண்டனையை சொல்ல வரும் பொழுது, சுவாமி இதுக்கு ஏதாச்சும் விமோசனம் உண்டான்னு கேட்குறாங்க. அப்ப யமோதர்மன் சொல்றாரு, உனக்கு விமோசனம் எப்போது வரும் அப்படின்னா, எவன் ஒருவன் கார்த்திகை மாதத்தில் விரதமிருந்து கங்கையில் நீராடி விஷ்ணு பூஜைக்காக கமண்டலத்திலும் ஜலம் கொண்டு வரும் போது அவரை நீ சந்திக்க நேரிடும் சமயத்தில் அவர் தான் கொண்டு வரும் தீர்த்தத்தை எடுத்து உன் மீது தெளிக்க அந்த தீர்த்தமானது உன்மேல் பட்ட மாத்திரத்தில் உன்னுடைய கோர ரூபம் நீங்கி சுந்தரவதியாக விளங்கி சுகம் பெறுவாய் அப்படின்னு சொல்லி என்ன கிங்கரர்கள் கிட்ட ஒப்படைச்சாரு. அப்படித்தான் என்னுடைய கதை இப்படி வந்தது. இப்போ உங்களால் எனக்கு வந்து அந்த சாப விமோச்சனம் கிடைத்தது, நான் நற்கதி அடைந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்றாரு. இப்ப அந்த பிராமணர் என்ன பண்றாரு அப்படின்னா, பெண்ணே எதற்கும் கவலைப்படாதே, நான் சொல்வதை கேட்டு அதன்படி நடந்தால் நற்கதி பெறுவா என்று கூறி கார்த்திகை விரத மகிமையை அவளுக்கு எடுத்துரைக்கிறார். மகாபெரியவா சரணம்.